உங்களுடைய சோதனை நீங்கள் அல்லஹுவை அழைக்காமல் சோதனை நீங்கும் என்று நினைப்பது பகலில் கனவு காண்பது தான் நடக்கவே நடக்காது நபிமார்கள் அழைத்தார்கள் உறவுகளை விட்டு நீங்கி உலகத்தை விட்டு நீங்கி செய்த ஒரு சிறிய தவறால் மீன் வயிற்றில் அகப்பட்டு மீன் வயிற்றில் அகப்பட்டு இருளில் கிடக்கக்கூடிய ஒரு நபி அவர்களுக்கு தெரியும் இந்த இருளிலிருந்து யாரும் என்னை நீக்க முடியாது என்னை விளக்கிக் கொண்டு வர முடியாது மீன் வயிற்றுடைய இருள் சூழ்ந்திருக்கிறது உங்களுடைய வாழ்க்கையும் இருளால் சூழப்பட்டிருந்தால் அல்லாஹுடைய தூத சுநாகுல் யூஸ் அழைத்த அந்த பிரார்த்தனை நீங்களும் அலையுங்கள் அல்லாஹ் உங்களையும் அந்த பிரச்சனையிலிருந்து நீக்குவான் வணக்கத்துக்கு ஒரு இறைவனை உன்னை தவிர வணங்க தகுதியானவன் யாரும் இல்லை நீ பரிசுத்தமானவன் இனி குந்தும் அவ்வாறு மீன் அநீதம் செய்பவன் யா அல்லாஹ் அநீதத்திற்கு உள்ளானவன் யா அல்லாஹ் எனக்கு இந்த சோதனைகளை நீக்கையா அல்லாஹ் என்று அவன் கேட்பான் அல்லாஹ் அந்த சோதனையை நீக்குவான் ഇബ്രാഹിം അളത്താൽ അല്ലാ നീക്കിനാണ് അയ്യൂബ് അളിത്താൽ അലഹി വസ്ലം അളത്താൽ അല്ലാ നീക്കിനാണ് നാം അളിത്തോം അല്ലാ நாம் அல்லாஹ் விடத்தில் நாம் முறையிட்டோமா யாழ்லா இந்த சோதனையால் சிரமப்படுகிறேன் அவதிப்படுகிறேன் கஷ்டப்படுகிறேன் இன்னல் படுகிறேன் கண்ணீர் எனக்கு இந்த சோதனையை நீக்கி யாழ்லா என் பாவத்தின் மூலமாக வந்திருந்தால் இதோ அந்த பாவங்களை விட்டு விலகி வருகிறேன் யாழ்லா என் கவலையை நீக்கு என்று கேட்டிருக்கிறோமா